மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. Annasamy அழைக்கின்றாரே, நம்ம Annasamy அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளா, என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயலா நான் தொடர்ந்து பேசி வர்றேன். அந்த வகையில பார்க்கும்போது மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. கருணையே வடிவான நாராயணுடைய பரிபூரணமான அருள் இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில அமையணும். அந்த வகையில பார்க்கும் பொழுது கார்த்திகை மாதம் ஒவ்வொரு மாதத்தினுடைய பலாபலங்களை எல்லாம் நான் சொல்லி வந்தாலும் கூட இந்த மாதம் ஒவ்வொரு கார்த்திகை ஒவ்வொரு மாதமுமே சூரியனுடைய பயிற்சி மாதமாகத்தான் அமைகின்றது. அந்த வகையில பார்க்கும்போது துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு சூரிய பகவான் பயிற்சி ஆகின்றார். அருமையான ஒரு சந்தர்ப்பம். ஒரு மனிதன் பாத்தீங்கன்னா மனிதன் மட்டுமல்ல, ஒரு பொருளை சார்ந்தே இந்த உலகம் இயங்கி வருகின்ற ஒரு கட்டாயத்தின் பேரில் இப்ப இருக்கிறது. அந்த வகையில சூரிய நாராயணன் என்று சொல்லக்கூடிய சூரியனை மையமாக வைத்துத்தான் நவ கிரகங்களும் நகர்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல இந்த கார்த்திகை மாதம் இது எவ்வாறு இருக்கும்? அதே நேரம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல பலம் வாய்ந்த ரெண்டு கிரகங்களுடைய பெயர்ச்சியை பார்க்கின்றோம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு அதிசாரமாகி திரும்பவும் அந்த கடகத்திலிருந்து பலனை தரப்போகின்றார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த கார்த்திகை மாதம் எவ்வாறு இருக்கும் தனுசு ராசிக்கு? தனுசு ராசி இருக்கக்கூடிய மூலம், தனுசு ராசி இருக்கக்கூடிய பூராடம், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் ஒன்னாம் பாதம், தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, அருமையான ஒரு காலகட்டம் என்று சொன்னாலும் கூட சில கிரகங்கள் உங்களுக்கு சில சாதகமான சூழ்நிலை இல்லாவிட்டாலும் கூட சில சில கிரகங்களை பொறுத்த வரைக்கும் மற்ற கிரகங்கள் தர முடியாத நற்பலனை தரக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் இதுவரை அவருடைய பார்வை உங்கள் மீது படாமல் இருந்தாலும் கூட தெய்வ குரு கைவிட்டாலும் அசுரகுருவினுடைய அற்புதமான பலனை பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம் தான். கவலையே பட வேண்டாம். அதே நேரம் பாத்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தனுசுவை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனி இருந்து அவர் சகாய சனியாக மாறுகின்றார். அந்த வகையில ஒரு அற்புதமான ஒரு மாதம். இவன் கொடுப்பதை எவன் தடுப்பான் என்பதை போல இதுவரை தடைபட்டு போன திருமணமாகினும் தொழிலாகினும் வாழ்க்கையினாயினும் தடையும் பிரச்சனையும் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதமாகத்தான் அமைகின்றது. அதே நேரம் பார்த்தா தனுசு ராசிகளுக்கு நேர்மறை ஆற்றல் நிறைந்ததாக இருக்கும். இதுவரை உங்களுடைய எண்ணங்களும் சரி, வாழ்வும் சரி, ஒரு நம்பிக்கை இழந்து மனோதைரியம் இழந்த ஒரு காலகட்டமாகத்தான் இது. கவலையே பட வேண்டாம். இந்த மாதம், இந்த கார்த்திகை மாதம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நேர்மறை ஆற்றல் நிறைந்ததாகத்தான் இருக்கும். இது என்னெல்லாம் செய்யும் பாத்தீங்கன்னா, தொழில்ல வாழ்க்கையில முன்னேற்றத்தை நோக்கி நகர்வதற்கும் இழந்ததை திரும்ப பெறு அடைவதற்கான ஒரு உத்வேகத்தை தரக்கூடிய ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம். நேர்மையான பேச்சு உங்கள் உறவுகளை பலப்படுத்தும். அதே நேரம் உங்களுடைய நேர்மையான பேச்சும் உங்கள் தன்னம்பிக்கையும் உறவு மத்தியில் இருந்து வந்த சில கசப்பான நிலைகளை மாற்றும். குறிப்பா சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளோடு சகோதர சகோதரிகளோடு இருந்து வந்த அந்த நீண்ட கால வழக்குகள், பூர்வீகமான வழக்குகள் எல்லாம் தீர்வதற்கான ஒரு அற்புதமான சந்தர்ப்பம். ஒரு நிகழ்வை சொல்கின்றேன், இழந்ததை திரும்ப பெறுகின்றது. அந்த இழந்ததை திரும்ப பெறுதல் என்பது என்று பார்த்தா உறவு, அதை பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஏதோ ஒரு காலத்தில் விட்ட குறையோ தொட்ட குறையோ என்பது போல அந்த உறவை புதுப்பித்துக் கொள்வதற்கான ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமையும். உங்களின் படைப்பாற்றல் மற்றும் உங்களுடைய தொழிலுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு உற்சாகமான மாதமாக அமையும். அதிகமாக காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இந்த மாதம் தான். அதே நேரம் பணியிடத்துல புதிய வாய்ப்புகளை சந்திக்க நேரிடும். அந்த சந்திப்பு கூட வெற்றியை நோக்கி நகர்த்துவதாகத்தான் அமையும். குறிப்பா சொல்ல போனா உங்கள் தொழிலுக்கு சாதகமாக இருக்கும். ஒரு திட்டத்தில் வேலை செய்கள் என்றால் அதில் கவனம் செலுத்துவது மிக மிக முக்கியம். கொஞ்சம் தொழில கவனமா செலுத்துங்க. ஐயோ நம்ம இவ்வளவுதானா தொழிலு, நமக்கு அறிவும் திறமையும் வந்து வெளிப்படுத்த முடியலையே என்றெல்லாம் கவலைப்படாதீங்க. தயவு செய்து இந்த காலகட்டத்துல இடமாற்றுதலோ புதிய முயற்சிகளோ வேண்டாம். இருப்பதை தக்க வைத்துக் கொள்வதே பெரும்பாலான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதே நேரம் பாத்தீங்கன்னா உங்கள் மனநிலை நன்றாக வைத்திருக்கும் இந்த சூழ்நிலை, அதுக்குத்தான் சொன்னேன், மனநிலையை நன்றாக வைத்திருக்கின்ற சூழ்நிலையை ஆதித்யன் என்று சொல்லக்கூடிய சூரியன் அமைத்து தருவார். உங்கள் எண்ணங்களில் நம்பிக்கை வைத்து முன்னேறுங்கள். அதே நேரத்துல பயணம் அல்லது வேலை தொடர்பான பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் அதிகமாகும். குறிப்பா பாத்தீங்கன்னா கடினமான நேரத்தில் வாழ்க்கை துணையின் முழு ஆதரவை பெறுவீர்கள். உங்களில் செயல்திறன் அதிகரிக்கும். வேலை தொழில் தொடர்பாக வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான ஒரு அற்புதமான சந்தர்ப்பம் இந்த கார்த்திகை மாதத்தில் அமையும். கணவன் மனைவி உறவு சீர்படும். பிரிந்தவர் ஒன்று சேர்கிற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். பிள்ளைகளின் நலனில் அக்கறை செலுத்துவதற்கும் இழந்ததை திரும்ப பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். கடுமையாக வருத்திய நோயில் இருந்து விடுதலை பெறுவதற்கும் நிறைய செலவை சுலப செலவாக மாற்றுகின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். எப்பொழுதோ என்றோ செய்த தவறு இன்று தலை தூக்கும். கவனமாக இருந்து விடுங்கள். பேச்சிலையும் சரி செயலையும் சரி அதிக முக்கியத்துவம் கொடுங்கள். அதே நேரத்துல சுயநலமாக இருக்க முயற்சி பண்ணுங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. அதே வகையில் பார்க்கும்போது மதில் மேல் பூனையாக இருந்தவங்க வாழ்க்கை தெளிவான திறமையான தன்னம்பிக்கை மிக்க ஒரு நிலையை நோக்கி நகர்த்தும். அதைத்தான் நான் சொல்ல போகின்றேன். அதாவது நேர்மறையான ஆற்றல் நிறைந்த ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம் தனுசு ராசிக்கு. இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதியான ஒரு தருணமும் இந்த காலகட்டம் தான். அதே நேரம் பாத்தீங்கன்னா புண்ணிய பலம்.
ஏதோ விதத்துல நீங்க பாப்பீங்கல்ல, ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல கலங்கி இருக்கிறீங்களே, ஐயோ ஏதோ ஒரு வெறுமை மனசுல ஏற்படுதுல, பூஜ்ஜியம் போன்ற ஒரு நிலை ஏற்படுதுல, இதெல்லாம் சில நேரத்துல ஏற்படத்தான் செய்யும். அதிலும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா மிக கடுமையான, அதாவது அர்த்தாசிரம சனி காலத்துல தனுசு ராசிக்காரர்கள் விரக்தியின் உச்சத்திற்கே சென்றிருப்பார்கள், ஏமாற்றத்தின் எல்லைக்கே சென்றிருப்பார்கள், நம்பிக்கை இழந்திருப்பார்கள். கவலைப்பட வேண்டாம், அத்தனையும் மாறுகின்ற அதே நேரத்தில் சகாய சனியாக வருவதனால நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கிற ஒரு நல்ல ஏற்பட அதே நேரம் பூர்வ ஜென்ம புண்ணியம் என்று சொல்வார்கள். புண்ணியத்தை பல விதத்தில் பெற நம்முடைய ரிஷிகளும் மகான்களும் சொன்னாலும் கூட, அதாவது கடை முழுக்கு என்று சொல்வார்கள். அதாவது டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி இந்த கார்த்திகை மாதத்தை வரக்கூடிய அந்த கடை முழுக்குன்னு சொல்வாங்க. கங்கையும் வந்து நின்று தன் பாவத்தை துளைத்த இடம் காவிரி. காவிரியே புண்ணியம் தான். ஆனால் இந்த காலகட்ட புண்ணியம் பெருகி ஓடுவது. காவிரி தொடங்கி கடலில் கிடக்கின்ற அந்த இடைப்பட்ட அந்த கா காவிரியினுடைய அந்த துறை, ஏதாவது ஒரு படித்துறையில மூன்று முறை முழுகி கதிரவனை வழிபடுவது சிறப்பு. காரணம், இந்த காலகட்டத்துல ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய அவருடைய ஆசி மேலுங்க. இது மட்டும் இருந்து விட்டாலே போதும். அதே நேரம் நீங்க பாத்தீங்கன்னா அர்த்தாசிரம சனியிலிருந்து சனி பகவான் பக்ர நிவர்த்தி ஆனதுனால திருத்தணி பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அவரை ஒரு முறை வணங்கி வழிபட்டு பாருங்கள்.